வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த நிரந்தர தடை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர் உள்ளிட்ட மேற்கண்ட இந்த பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான தேர்தல் செலவு தொகை தொண்ணூற்றி ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக குடியரசுத் தலைவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்ட தேதி, பெயர், வரிசை எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் என்று எஸ்பிஐ வங்கிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். திருவாரூரில் உள்ள தியாகராஜ சுவாமி கோவிலில் ஆழித்தேர் திருவிழாவை முன்னிட்டு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று திருவாரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் உரிமை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் வாகன தணிக்கையின் போது வணிகர்களிடம் முறையான ஆவணங்கள் இருந்தால் எதையும் பறிமுதல் செய்யக்கூடாது என்று வணிகர் சங்க தலைவர் விக்ரமராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிட விரும்புவோர் நாளை முதல் விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி அவர்கள் குற்றவாளி இல்லை என்று நீதிமன்றம் கூறாத காரணத்தால் அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழக அரசிற்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று கோவையில் நடைபெறும் சாலை வாகன பேரணி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார். ராகுல் காந்தி அவர்களின் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தின் உண்மையான வெற்றி என்பது பாஜகவை வீழ்த்துவதில்தான் அடங்கியிருக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் வருகின்ற மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கவுள்ள I P L இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரின் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்ச் பெங்களூரு அணிகளுக்கும் இடையிலான முதல் ஆட்டத்தின் டிக்கெட் விற்பனை இன்று காலை ஆன்லைனில் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனியில் இன்று கொடியேற்றத்துடன் பங்குனி உத்திர திருவிழா தொடங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு விண்ணப்பத்தில் இன்று முதல் வருகின்ற மார்ச் இருபதாம் தேதி வரை திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகையை முன்னிட்டு கோவையில் இன்று போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நாளை காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் மேலும் இக்கூட்டத்தில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஒன்பதாவது முறையாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. மேலும் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதிமுக காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகளின் விவரம் இன்று வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் நடத்த விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் இனிமேல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் உரிய ஆவணம் இல்லாமல் பணம் எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில் சேப்பாக்கம் மைதானத்தில் நூறு டெஸ்ட் போட்டிகளை நிறைவு செய்திருக்கும் கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது.
சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பங்குனி உத்தர ஆராட்டு திருவிழா தொடங்கியது. மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்ட முதல் நாளிலேயே சென்னை யானைக்கவுனி பகுதியில் தனியார் காம்ப்ளெக்ஸ் ஒன்றில் நடத்தப்பட்ட சோதனையில் ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலை முன்னிட்டு வருகின்ற மார்ச் இருபதாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கி மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறும் என்றும், மேலும் வேட்புமனுக்களின் மீதான பரிசீலனை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியும் மார்ச் முப்பதாம் தேதிக்குள் மனுக்களை திரும்பப் பெறலாம் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை முப்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.